மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே, விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே.
இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நம்ம Priyanka சூப்பராக போன தடவை வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கியிருந்தாங்கங்க. அவங்களுக்கான ஆதரவு பெருகிக்கிட்டே வருது. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப நல்லா வாழ்ந்த குடும்பம் தான். திடீர்னு ஒரு ஸ்கூலால் அவங்க வந்து நிறைய முதலீடுகளை போட்டு கடனில் மாட்டி பயங்கரமாக சஃபர் ஆகி ஒரு வேளை பால் வாங்க கூட ஒரு ரொம்ப சஃபர் ஆகுனாங்க. 3 பெண் குழந்தைகள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஃபேமிலியில் அவ்வளோ எக்கனாமிக்கலாக ஃபேஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நல்லா பாட ஆரம்பித்து ஒரு ஒரு இதுவாக வந்து அவங்க காண ஆரம்பித்து அங்கே இலங்கையில் நடந்த ஆடிஷன் அப்போது vijay tv மூலயமா செலக்ட் ஆகி இப்போது சூப்பராக பாடிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வாரம் அவங்க பாடினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து படத்துலேருந்து மலைக்கோயில் வாசலில் அந்த பாட்டு வந்து சூப்பராக பாடியிருந்தாங்க. அண்ட் அவங்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளும் கிடைச்சிது. இதில் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள் நல்ல விதமாக சூப்பராக பாடுறாங்க. அண்ட் ரீசெண்டாக நம்ம நெப்போலியன் அவர்களுமே வந்து உதவி செஞ்சுருக்காரு. அப்புறம் இன்னொரு பசங்களுக்கு Priyanka, மாகாப்பா, இமான் இவர்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து நிறைய பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இப்படி பல விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் சூப்பர் சிங்கர் மூலயமா நடக்குது. அண்ட் ஒரு குழந்தையின் மூலம் அந்த வீட்டோட ஒரு இதுவே மாறுது அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அவங்க அப்பா அம்மா ரொம்ப எமோஷ்னலி கண் கலங்குறாங்க. என்னென்னா எங்கள் பொண்ணு தான் எங்கள் வாழ்க்கையை மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு எமோஷ்னல் சீன்ஸ்லாம் லாஸ்ட் வீக்கே பார்த்துருந்தோம். போக போக தெரியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.